ஆரம்பமாக சந்தம் சிந்தும் சந்திப்பு தொகுப்போடு பாவை ஜெயபாலன் அவர்கள், சரளா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் வாணி, வணக்கம் பாவி அண்ணா.
வணக்கம் பாமுக இணை அதிபர் வாணி மோகன் அவர்களே, சகோதரி கவிஞர் பே கவிஞர் சரளா விமல்ராஜ் அவர்களே, பாமுக பூக்கள் நிகழ்வில் முன்னூற்றி இருபத்தி ஐந்தாவது வாரத்தில் நாங்கள் இப்பொழுது இணைகின்றோம். இன்றைய இந்த நிகழ்விலே ஏற்கனவே இங்கே விழித்த சகோதரி கலந்து கொள்கின்றார். இவரோடு சக்தி ஸ்ரீனி சங்கரம் இன்று கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள். வீட்டிலே சில வேலைகள் இருக்கின்ற காரணத்தினாலே இடையே நான் விடுபட வேண்டியதாக இருக்கும். இப்பொழுது இவர்களை இணைத்து வைத்து தொடக்கி வைத்து இந்த நிகழ்வு தொடர வழிவகுத்து விடுவேன். இப்பொழுது இன்றைய தரப்பிலே இங்கே இறுதியாக நிழல்படுத்தி இந்த நிகழ்ச்சி வகைகளை தந்த எங்கள் மதிமோக மதிமகன் அவர்களுடைய தரவுப்படியாக இங்கே பதினெட்டு கவிஞர்கள் இன்று வந்திருக்கின்றார்கள். ஆமாம், காணகுமரன், சர்வசேரி சிவரூபன், பாலதேவகஜன், செல்வி நித்யானந்தன், ராணி சம்பந்தர், ஜெயா நடேசன், மதிமகன், சிவாஜினி ஸ்ரீதரன், சக்தி சக்திதாசன், ஜெயம் தங்கராஜா, மனோகரி ஜெகதீசன், வஜிதா முகமது, சிவா சிவதர்சன், வசந்தா ஜெகதீசன், ஜபா ஸ்ரீதேவிகன், சக்தி சங்கர், எல்லாளன். இத்தோடு என்னுடைய இணையதளத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிற இந்த தனிப்பட்ட தளத்துக்கு அனுப்பப்பட்ட இன்னொரு கவிதையாக கமலாவதி ஜெயபாலன். ஆக பத்தொன்பது கவிஞர்களுடைய இணைவோடு இன்று இங்கே இந்த நிகழ்வு ஆரம்பமாகின்றது. ஆக ஏற்கனவே தந்த தலைப்பு சக்தி, இந்த சக்தி என்ற தலைப்பு இன்று எடுத்தாளப்படுகின்றது. சக்தி தரப்பிலே பல முத்துக்கண முத்துக்களான கவிதைகளை இங்கே பலர் உதிர்ந்து விட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னவர்கள் அவர்களுடைய கவிதைகளோடு அந்த நயங்கள் பிரபோடு இங்கே இந்த நிகழ்வை கொண்டெடுப்பதற்கு சகோதரி சரளா இணைந்திருக்கின்றார். முதலாவது கவிஞையாக கவிஞ கவிதையாக நான் இங்கே இன்னும் ஒன்று சக்தி சின்னி சங்கரி சொல்லிக் கொள்ளலாம். ஐம்பதுக்கு ஏழு மணிக்கு பிறகு இணைய இணைப்பில் எவரும் இணைந்து கொள்ள முடியாது. காரணம் அது கலாட்டாக்காரன் காரணமாக எங்களுடைய கலைவாணி மோகன் தன்னுடைய கலைமானி மோகன் அவர்கள் அதனை நிறுத்திவிட்டு சென்று விடுகின்றார். ஆகவே அவர்கள் உள்நுழைய முடியாது. உள்நுழைப்பவர் அதற்கு முன்னதாக நுழைய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இப்பொழுது நான் எழுந்து போயிருப்பதால் என்னுடைய கவிதையோடு தொடருவோமா?
சரி அண்ணா.
நல்லது. உங்கள் அனுமதியோடு நான் ஆமாம், நாளை நாம் இங்கே மீள ஒரு அமைப்பை தொடங்குகின்றோம். பொற்பருவ குழுமம் என்ற அமைப்பு. பொற்பருவம் என்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பது அந்த பொன்னார் மேனியனுடைய மேனிகளை ஆரோக்கியம் பேணி அவர்கள் கூனி நடக்கின்ற தேவைகளை அகற்றி அவர்களுடைய திடகாத்திரம் கூட ஆயுள் கூட உழைப்பது அதன் நோக்கம். தேக பயிற்சி, ஆரோக்கிய உணவு, அத்தகைய தங்கள் கலைத்திறனை காட்டக்கூடிய ஆட்டம் பாட்டம் கும்மாட்டம் ஆனதுக்கான ஒரு களம், ஆலோசனை களம். பிறர் வந்து எவ்வாறு நோய்களை தீர்ப்பது, நோய்களை தடுப்பது என்பதற்கான ஆலோசனை களம் ஆகியன இடம்பெறும். ஆக அந்த பொற்பெண்மை குழுமத்தினுடைய மீள் ஆரம்பம் இடையிலே நாங்கள் தொடங்கி நடத்தி இருந்தோம். இப்பொழுது மீள் ஆரம்பம் நடக்கப் போகின்றது. ஆகவே அந்த வேலைகள் உட்பட பல வேலைகள் எனக்கு இருக்கின்ற காரணத்தினாலே இன்று ஏற்கனவே உங்களை உதவிக்கு கேட்டிருந்தேன். இப்பொழுது ஆமாம், சக்தியை தலைப்பு சென்ற வாரம் கொடுத்திருந்தோம். அந்த சக்தி தலைப்புக்கு வந்த கவிதைகளுக்கு எல்லாளின் கவிதையை இப்பொழுது பார்த்துக் கொள்வோம். இச்சையில் மூழ்கி இளமையில் ஜோலி, இரவு பகல் போகி இன்ப யோக ஜாலி. இச்சையில் மூழ்கி இளமையில் ஜோலி, இரவு பகல் போகி இன்ப யோக ஜாலி. கட்டுடல் தளர கடமைகள் பெருக, கட்டிய மனைவியின் கட்டு இறுக, காலை மாலை வேளை வேலை களைப்பாய் மீள கடமைகள் நீள. கட்டுடல் தளர கடமைகள் பெருக, கட்டிய மனைவியின் கட்டு இறுக, காலை மாலை வேலை வேலை களைப்பாய் மீள கடமைகள் நீள, வீட்டு பொருட்கள் வாங்க வாங்க, வீட்டு பொருட்கள் வாங்க வாங்க, கூட்டி செல்ல அங்கிங்கென்று மனைவி மக்கள் மாய்வார் நித்தம், கடமையின் நிமித்தம் கால்கை இழுக்கும், மக்கள் திருமணம் மறுமொழி பேரர் அக்கறை பாசம் அலுப்பும் மறக்கும், நொந்து நைந்திடும் வந்திடும் நோய்கள், உடல் நொந்து நைந்ததும் வந்திடும் நோய்கள், தந்திடும் மருந்தால் தளர்ந்திடும் மனமும், காகம் கரிய காலமும் நீள, காலன் வரவை கண் எதிர்பார்க்கும், தாய்ப்பால் தந்தது தளரா சக்தி, ராப்பகல் நுகர்ச்சி தருகுது தளர்ச்சி. தாய்ப்பால் தந்தது தளரா சக்தி, ராப்பகல் நுகர்ச்சி தருகுது தளர்ச்சி. நன்றி, வணக்கம்.
ம். அம்,
உங்கள் பக்கமாக.
ஓகே. அஹ் இச்சையில் மூழ்கி இளமையில் ஜோலி, அதாவது இ- இளமை காலத்திலே அந்த இச்சையில ஆஹ் மூழ்கி அந்த இளமையிலே அந்த அஹ், சந்தோஷங்களை அனுபவிச்சு இரவு பகலோடு இன்பம் இன்பம் ஒரு சந்தோஷமாக அவர்களுக்கு ஜோலியாக அவர்களுக்கு அந்த ஜாலியாக இருந்திருக்குது. கட்டுடல் தளர கடமைகள் பெருகு, அதாவது வளர வளர எங்களுடைய உடல் உடலின் தளர்ச்சிகள் மெதுவாக தளர தளர அந்த கடமைகள் எங்களுக்கு கூடிக்கொண்டு போகின்றது. அந்த கூடிக்கொண்டு போகும் நேரத்துல கட்டிய மனைவியின் கட்டு இறுக, அந்த கட்டிய மனைவியின் வேலைகள், அந்த வேலைகளோட நிமித்தம் காலை காலை வேளை வேலை காலை அஹ், காலை பாய் மீள கடமைகள் நீள கடமைகள், அதாவது ஒரு குடும்பம் உம், இளமை பருவத்தில இருந்து அடுத்த கட்டமா குடும்ப வாழ்க்கைக்குள்ள வரும்போது அந்த குடும்ப வாழ்க்கையில வந்து நிறைய கடமைகள் அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த கடமைகள் நீண்டு கொண்டு போகின்றது. வீட்டு பொருள்கள் வாங்க வேணும், கூட்டி செல்றதுக்கு, அதாவது கணவனுடைய அஹ், துணையை நாடி க- மனைவி கேட்கின்றாள், வாங்கோ என்னை கூட்டி செல்லுங்கோ என்று. அப்போது அங்கும் என்று மனைவி மக்கள் மாய் மார் நித்தம், அதாவது மனைவி பிள்ளைகள் எல்லாம் அஹ், தந்தையை கூப்பிடுவார்கள், க அந்த கடைக்கு போகும் வாங்கோன்னு சொல்லி. அந்த நேரம் அந்த கடமையின் அ- அவர்களை கூட்டி போறது தன்னுடைய கடமை. அந்த கடமையின் நிமித்தம் கால் கை இழுக்கும். அதாவது ஆம், உடலில வலி இருந்தாலும் ஆனால் அந்த கடமையை நாங்கள் செய்ய வேண்டும் என்றதுக்காக அவர்களோடு செல்வார்கள். செல்லும் போது கால் கை இழுத்து வலிக்கும். ஆனாலும் மக்கள் திருமணம் மறுபடி போர் ஆஹ், பேரர் அக்கறை பாசம் அலுப்பும் மறக்கும். அதாவது அ- அ- அதன் பிற்பாடு பிள்ளைகளோட திருமண வாழ்க்கை அந்த நேரத்துல மறுபடி அஹ், அக்கறை பாசம், அ- அதுக்குள்ள அந்த குழந்தைகள் பேர குழந்தைகள் வரும். அந்த நேரத்துல அந்த அலுப்பும் பாசம் பறக்கும். நொந்து நை அஹ், நைந்தும் வந்திடும் நோய்கள் இந்த நேரங்களை, அதாவது அத அதற்கு பிற்பாடு உம், சில வேளைகள்ல உடம்புல நொந்து நோய்கள் வந்து அந்த நேரம் தந்திடும் மருந்தால் தளர்ந்திடும் மனசு. அந்த நோய்கள் வரும்போது மனசு எப்போதும் ஒரு தளர்வினை கொடுக்கும். அந்த தளர்வின் போது அந்த மருந்துகள் வந்தும் மருந்துகள் தரும்போது மனசும் ஒரு தளர்ந்திடும். காகம் கரைய காலமும் நீளும். அந்த காகம் கரையும் போது எங்களுடைய காலங்கள் நீளுகின்றது. காலன் வரவை கண்ணெதிர் பார்க்கும். அஹ் உம் வயசுகள் செல்ல செல்ல எல்லோரும் கூடுதலாக அதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். எப்போது எங்களுடைய காலன் வருகிறார் என்று எதிர்பார்த்த க- கண்ணோடு இருப்பார்கள். தாய்ப்பால் தந்தது தளரா சக்தி, இராப்பகல் நுகர்ச்சி தருகுது தளர்ச்சி. அதாவது த- அஹ் தந்தை அஹ் தாயின் தாய்ப்பால் எங்களுக்கு சக்தியை கொடுக்கும். அந்த தாய் அந்த தாய்ப்பால் வந்து ஒரு தளராத சக்தியாக எங்களுக்கு ஒரு உம், உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் இராப்பகல் நுகர்ச்சி, இந்த இரவும் பகலும் ஆஹ் சுழற்சியினால் அஹ் தருகு தளர்ச்சி. இந்த தளர்ச்சி வந்து வயசுகள் செல்ல செல்ல எங்களுக்கு ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்துகின்றது என்று முடித்திருக்கிறார். உம் அஹ் இளமை பருவத்திலே இருந்து அஹ் திருமண வாழ்க்கையிலிருந்து அடுத்தது முதுமை பருவம் வரைக்கும் மூன்று கட்டமாக அவருடைய கவிதையை இங்கே வடித்து தந்திருக்கிறார். அஹ் சிறப்பான வரிகளும் அதனுடைய நிறைந்திருக்கின்ற அர்த்தங்களும் பொருத்தமானவை என்று கூறி முடிக்கின்றேன். சிறப்பான வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி. அடுத்து இங்கே கவிதையை தந்து கொண்டு வந்தவர் முதலாவது வரிசையிலிருந்து மீண்டும் ஆரம்பிப்போம்.
உம்
அவருக்கான தொகுப்பை செய்துவிட்டு போகின்றேன், நீங்களும் தொடருங்கள்.
குமார்
பாமுக
சத்திய கவரை இல்லையா?
சத்யக்காவை காணலையினும்
வந்திருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
வந்திருக்கிறேன்
வாருங்கள் வாருங்கள் சகோதரி, நீங்கள் வேற
வந்திருக்கிறேன் அண்ணா. அண்ணா வ- வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சக்தி அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
இங்கே மதிமகன் தான் இணைய,
சரளா வணக்கம். இப்போத்தான் வே- ஓ நான் நல்லா இருக்கிறேன்.
ஆமா மதிமகன் தான் இணைய முயற்சித்த போது
இப்போத்தான் வேலையால வந்தேன். வந்து ஒரு டீ ஒன்று போட்டு வை- கொண்டு வந்து இருக்கின்றேன். ஆம், மன்னிக்கவும், தாமதத்துக்கு மன்னிக்கவும்.
பரவாயில்லை,
பிரச்சனை இல்லை,
பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு.
நீங்கள் தொடருங்கள்.
பிரச்சனை இல்லை.
சகோதரி, எனக்கு வேலை பழுக்கள் இருப்பதால் நான் விலக வேண்டியவனாகின்றேன். அதன் தான் உங்களை கட்டாயப்படுத்தி அழைத்தேன். இங்கே மதிமகனுக்கும் அழைப்பு அனுப்பினேன். மதிமகன் தான் உள்ளுடைய முயன்றும் முடியவில்லை, ஏதோ தடை இருப்பதாக தெரிவிக்கின்றார்.
வரையில
என்ன என்று தெரியவில்லை. சென்ற முறை முயற்சித்தும் இந்த முறையும் முயற்சி.
எனக்கும் எனக்கும் கொஞ்சம் சிரமம் இருந்தது அண்ணா.
என்னுடைய படமும் தெரிந்தது, ஆனால் எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை.
ம்.
நான் முயற்சித்துக் கொண்டிருக்கும் போது சற்று காலமாகிவிட்டது. சக்தி சங்கதார் இணைகிறார், அடுத்த வாரம் சந்திப்போம் என்று போட்டிருக்கின்றார். இப்பொழுது அடுத்த கவிஞராக இங்கே வந்தவரை மட்டும் நான் தெளித்து விட்டு பாமுக போக்கு. உம் அடுத்த கவிஞராக இங்கே வருபவர்
குமார்
காணாகுமரன். வழமை போல காணாகுமரன் முதலாவது கவிதையாளனாக வழமையாக வரும் காணாகுமரன் இன்றும் வந்து நிற்கின்றார். அவருடைய குரலிலே அவருடைய கவிதை இப்பொழுது சங்கமமாகின்றது. அவர் வழமை போலவே குட்டி கவிதையை தன் திறனால் கொட்டி தருவதில் ஆற்றல் நிறைந்தவர். அதே வேளையிலே அவருடைய கவிதையிலே ஒரு புது கவிதை தர புது கவிதை தரமாக ஒரு செய்தியை சொல்லி நிற்கும் ஒரு சம்பவத்தினூடாக இம்முறையும் அவ்வாறே அமைகின்றது. சக்தி கொடு விழி திறவா மகனுக்கு விழி திறக்க சக்தி கொடு. சக்தி தாயே சக்தி கொடு, விழி திறவா மகனுக்கு விழி திறக்க சக்தி கொடு. நீடிய உறக்க நியதியில் வாழும் பாவி மகனுக்கு பாவம் என மனம் இறங்கி பழைய வாழ்க்கையை நீ கொடுத்தாயே. ஆழ் நீரில் அவன் மூழ்கி மீட்டு எடுத்து சலனமற்ற ஜட வாழ்வில் இருந்து விடுதலை பெற சக்தி கொடுதாயே, சக்தி கொடு. ஆழ் நீரில் அவள் மூழ்கி மீண்டு எடுத்து சலனமற்ற ஜட வாழ்வில் இருந்து விடுதலை பெற சக்தி கொடுத்தாயே என்கின்றார். ஒரு பையன் தவறுதலாக நீரிலே மூழ்கிவிட்டான். நீரிலே மூழ்கியவன் என்ன காரணமோ தெரியாது கண் பார்வையை இழந்து விட்டான். ஆக அந்த கண் பார்வை இழந்தவனுக்காக அங்கே பேருக்கு தகுந்தால் போல் மாறிவிடு, பிள்ளையை மறுபடியும் வாழவிடு, நாதர்முடியின் மேலிருக்கும் நாகபாம்பே என்று பாடப்பட்டது போல இங்கே இவர் சக்தி கொடி விழுதிரவா மகனுக்கு என்று அந்த அப்பாவி மகனுக்கு இப்பாரில் பார்வையை கொடுக்க வேண்டும், அவன் மீள பார்க்க வேண்டும் உலகத்தை என்று குரல் கூலம் கேள்வி நிற்கின்றார் அவர். சக்தி கொடு, விழி திறவா மகனுக்கு விழி திறக்க சக்தி கொடு. எடுத்த எடுப்பிலேயே முதல் பந்தியிலேயே முன்மொழிகின்றார். என்ன விடயம், எதற்காக ஆரிடம் வியம்பப்படுகின்றது என்று அழகான ஆரம்பம். நீடிய உறக்க நியதியில் வாழும் பாவி மகனுக்கு பாகம் என பாவம் என மனமிறங்கி, அவன் பாவம் என்று சொல்லி அவனுக்காக மனமிறங்கு என்று இறைவனிடம் கேட்கின்றார். பழைய வாழ்க்கையை நீ கொடு. ஆமாம், அவன் பார்த்தான், சிரித்தான், இந்த பாறை பாறை பார்த்து பரவசம் செய்த பரவசித்தான். அந்த அளவுக்கு ஆனந்தமான அவனுடைய வாழ்வு இன்று அவலமாகி போயிருக்கின்றது. கண் இழந்த காரணத்தினால் அவனுக்கு பழைய வாழ்வியை நீ கொடுத்தாயே என்று வேண்டுகின்றார். ஆழ் நீரில் அவன் மூழ்கி மீட்டு எடுத்து சலனமற்ற ஜட வாழ்வில் இருந்து, ஆமாம், ஆழ நீரில் மூழ்கினான், உயிரை காப்பாற்றி விட்டோம். ஆயினும் அந்த ஜடமாகத்தான் வாழ்கின்றான். இப்பொழுது அவனால் பார்க்க முடியவில்லை. விடுதலை பெற சக்தி கொடு. ஆமாம், பார்க்க முடியவில்லை மட்டுமல்ல, அங்கே அவன் அங்க குறைபாடோடு ஒரு சைடு எஃபெக்ஷன், அதாவது இங்கே கூறுவார்கள் ஒரு விஞ்ஞான வார்த்தையினூடாக, அவன் ஸ்பெஷல் நீட் ஸ்டூடெண்ட் என்று, அதாவது விசேஷ தேவையுள்ள பையன் என்று. அவ்வாறான நிலை அவனுக்கு இருக்கா என்று எண்ண வைக்கின்ற வகையிலே ஆழ் நீரில் அவன் மூழ்கி மீட்டெடுக்கும் சலனமற்ற ஜட வாழ்வில் அவன் ஏதோ வாழ்றதுக்காக வாழ்வது போல வாழ்கிறான். விடுதலை பெற, அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற சக்தி கொடுத்தாயே என்கின்றார் குமரன். அவருடைய அருமையான கவிதை, ஒரு குட்டி கவிதை. அதிலே ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வேண்டுதலை வைப்பதன் மூலம் ஒரு ஒரு அவலமான கவலைக்கு ஆள்பட்டவனை அடையாளம் காட்டுகின்ற பாணியிலே குமரன் வெற்றி கண்டிருக்கின்றார். அவன் மீது பரிதாபம் இந்த கவிதையை வாசிக்கின்றவர்கள் இவருக்கும் எழக்கூடிய எண்ணத்தை அங்கே ஏற்படுத்தி வந்திருக்கின்றார். அதே வேளையிலே குட்டி கவிதையிலே தன் புது மெருகை கொட்டி அடுக்கு தமிழ்களும் அதற்குள் இறங்கி அதை தொடுத்த பாணியிலே எடுப்பில் அந்த கவிதைகள் மிளிரக்கூடிய வகையிலே, அந்த கவிதை மிளிரக்கூடிய வகையிலே இதனை வளமை போல் அமைத்து முதலாவதாக தொடுத்து தந்த காணா குமரனுக்கு அதே வேளையிலே ஒரு கடுமையாகத்தான் இந்த பின் உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ளாக இந்த மீள் ஒளிபரப்பாக அதனை எங்களுடைய நிகழ்ச்சியை வீடியோ பதிவை எடுத்து இங்கே எங்களுக்கு தந்து உதவுகின்ற தம்பிக்கு நன்றியை கூறிக்கொண்டு இப்பொழுது அவருடைய குரலிலே அவர் இனி உங்களுடைய பதிவு.
சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் முன்னூற்றி இருபத்தி ஐந்து. சக்தி சக்தி கொடு. விழிதிறவா மகனுக்கு விழிதிறக்க சக்தி கொடு. நீடிய உறக்க நியதியில் வாழும் பாவி மகனுக்கு பாவமென மனமிரங்கி பழைய வாழ்வை நீ கொடு தாயே. ஆழ்நீரில் அவன் மூழ்கி மீட்டெடுத்தும் சலனமற்ற ஜட வாழ்வில் இருந்து விடுதலை பெற சக்தி கொடு தாயே. இனிய பொழுதுகளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆமாம், நாமும் இணைந்து அந்த குமரன் குறிப்பிடுகின்ற பிள்ளைக்கு சக்தி சக்தி தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இனி உங்கள் பக்கமாக நிகழ்வுகள் ஓடட்டுக்கு.
நன்றி அண்ணா. ம். வணக்கம் சத்யக்கா.
வணக்கம் சரளா, வணக்கம்.
ம்.
நலமா இருக்கிறீங்க தானே? உற்சாகமா இருக்கிறீங்க தானே?
ஓ ஓம் ஓம் நலம் நலம். நீங்கள்?
நானும் நலம். உங்களுடன் சேர்ந்து நானும் இந்த நிகழ்வில பங்கு கொள்வதை இட்டு மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி நன்றி. அஹ், ஒன்றை நான் வாசிக்கிறேன், ஒன்றை நீங்க வாசிங்க. அப்படி மாறி மாறி சொல்லுவோம். அதுல உங்களுக்கு என்ன மாதிரி என்று சொல்லுங்க.
ஓகே.
ம். ஒரு கவிதையை நான் வாசிக்க, நீங்க அதுக்கு கருத்து சொல்லுங்க. அப்ப நீங்க ஒரு கவிதையை வாசிக்க, நான் பிறகு சொல்றேன், நான் கருத்து சொல்றேன். ஓகேயா?
ஆ சரி சரி.
இப்ப நான் இந்த கவிதையை வாசிக்கிறேன். சக்தி. அஹ் கலைமகளே கலைவாணியே உனை நாடுவேன் குலமகளே, கலையாத ஞானமும் கவிபாடும் நெஞ்சமும் நிலையாக தந்தவளே நித்திய சொரூபி அம்மா, விளையாடி நின்றாயம்மா விழுமியம் கூடிடவே, சளையாத திடம் தந்தாய் சாகித்ய சரஸ்வதியே, பாடல்கள் தானிசைப்பேன் பரவசம் தானடைவேன், கேடுகள் நீக்கி என்னை கேட்டவரம் தருவாய், ஏழு ஸ்வரத்திலே நாதமும் என்னிடவே, வாழும் காலத்திலே வண்ணமாய் நின்றவளே, வெண்டா மரையிலே வீணையும் கைப்பிடித்து வண்டாடும் சோலையிலே ரீங்காரம் இடுபவளே, கொண்டாடும் நாளம்மா நவராத்திரி தினமன்று, எமையாளும் நாயகியே ஏழைகளைப் பாருமம்மா, கற்றவர் என்னாலும் பொற்புடனே நிற்பதற்கு கண்ணியம் நிறைந்த நல்லருள் புரிவாய், கானம் காண கருங்குயிலும் கீதம் இசைக்குதம்மா, வானங்களின் பூக்களெல்லாம் மணமதை பரப்புதம்மா, தென்றல் குளிர்மையாக இதயத்தை வருடுதம்மா, உந்தன் வரவை உள்ளம் அறியுதம்மா, உந்தன் வரவை உள்ளம் அறியுதம்மா. நன்றி. ஹலோ, வணக்கம்.